It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Priyanka விசஸ் Manimegalai அந்த குக் வித் கோமாளி அந்த ஒரு சண்டையை பற்றி வந்து Vanitha விஜயகுமார் அவர்கள் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. Manimegalai வந்து இப்படி பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Priyanka வந்து தனக்கு கால் பண்ணி ஓன்னு அழுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம டக்குன்னு வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு அவங்க வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் அந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யாராக இருந்தாலும் சரி, நமக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட்காக இன்னொருத்தரை வந்து தப்பாக பேசுகிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஷோலேருந்து வெளியே போகிறது அப்படிங்கிறது நானும் செஞ்சுருக்கேன். ஸோ ஜோடிகள்லேருந்து வெளியே வந்திருக்கேன், பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்திருக்கேன். வாக் அவுட் பண்ணுறது எதுவுமே தப்பு கிடையாது. நம்மளுக்கு ஒரு மரியாதை இல்லை ஒரு இடத்துல அப்படின்னா கண்டிப்பாக வாக் அவுட் பண்ணலாம். பட் இதை தேவையில்லாமல் ஊதி பெருசாக்கி பேசின ஒரு விஷயம்தான் வந்து தப்பு இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா Manimegalai வந்து ரொம்ப தைரியமான பொண்ணு, ஹஸ்பண்டே வாடா போடான்னு தான் வந்து அவங்க பேசுவாங்க, அதெல்லாம் ஓகே. அதே மாதிரி Priyanka வந்து பர்சனலாக வந்து எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அந்த பொண்ணு வந்து திட்டினா கூட வந்து வாங்கிக்கும், எதுவுமே பேசாது, அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு தான் Priyanka அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி ஆங்கர் வேலை அப்படின்னா ஆங்கர் வேலை தான் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ ஒருத்தர் இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்னா என்னோடய படத்துலேயும் நிறைய டேரக்டர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அந்த டேரக்டர்ஸ் வந்து எனக்கு வந்து சஜஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது வந்து ஒரு டிஸ்கஷனாக வந்து போகும். ஸோ அது வந்து கரெக்டான விஷயம். அந்த இடத்துல வந்து நான் தான் டேரக்டரு, நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து இம்மெச்சூரிட்டியான ஒரு விஷயம் அப்படிங்கிறத Manimegalaiக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறமா முக்கியமான ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஹஸ்பண்ட் வந்து இவங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கிறனால தான் ஹாப்பியாக வந்து Manimegalaiயும் அவங்க ஹஸ்பண்டும் வாழ்ந்துட்டுருக்காங்க. Priyanka அவங்க லைஃப்பில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாதனால தான் வந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்க எல்லாரையும் செருப்பை வச்சு அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கர கோபமாக Vanitha வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சது. அவங்க விட்டு போகலை, இவங்க வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து Priyanka எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரோட மைண்ட்லேயும் இருந்தது. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் வந்து கிளாரிஃபை பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு விஷயம் Manimegalaiக்கு வந்து சொல்கிறாங்க. நான் வந்து Manimegalai கிட்ட டேரெக்டாக ஃபோன் பண்ணி வந்து பேசலை, அவங்க மீடியா மூலமாக தான் இதெல்லாம் பண்ணாங்க. அதனால் நான் இங்கே வந்து Manimegalai கிட்ட வந்து நான் சொல்கிறேன், Manimegalai நீ நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்க ஒரு பொண்ணு, உனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் இருக்காங்க. ஜஸ்ட் உன் லைஃப் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இன்னொரு லைஃப்பை நம்ம கண் முன்னாடியே வந்து தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா அதை வந்து என்கரேஜ் பண்ணாத. சொம்பை தூக்கி காட்டுறது அதெல்லாம் வந்து நல்லாவே இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா சொம்புன்னு சொல்கிறது எல்லாமே வந்து தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து Manimegalaiக்கு வந்து Vanitha வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து Priyankaவை பற்றி அந்த ஃபோன் கால் பற்றி பேசுகிறாங்க. Priyanka வந்து அயர்லாண்டில் வந்து இருக்காங்களா. ஸோ ஆல்ரெடி வந்து குக் வித் கோமாளிக்கு முன்னாடியே வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே இந்த மாதிரி ஒரு ஷோவில் இருந்தாங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஒரு பிரேக் அவங்க வந்து அயர்லாந்து போயிருக்காங்க. ஸோ Priyanka எனக்கு ஃபோன் பண்ணி பேசுனாங்க. அந்த பொண்ணு அப்படி அழுகுது, ஃபேமிலியெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ அந்த பொண்ணு அவ்வளோ கோத்ரூ பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் வந்து கேட்டு கூட பாருங்கக்கா, அப்படிலாம் இல்லைக்கா, நான் அப்படிலாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லுது அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. அவங்களுக்கு பின்னாடி நான் இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன், அவங்களுக்கு இப்போ நடக்கிற விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு கர்மா அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போது வந்து செருப்படி விழும், அப்போ தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இன்டர்வியூ வந்து முடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Vanitha அவர்கள் Manimegalai அண்ட் Priyanka விஷயத்தை பற்றி ஷேர் பண்ண விஷயங்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.